உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வாசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three சிக்ஸ்டியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு தமிழ் புத்தாண்டு கன்னி ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு நீங்கள் எண்ணிய காரியங்களில் ஓரளவு ஈடேறக்கூடிய, நீங்கள் நினைத்த காரியங்களில் ஓரளவு சாதிக்கக்கூடிய ஆண்டாக இந்த புத்தாண்டு அமையப்போகுது. புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த உதயாதி நாளிகை வினாளிகை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய ராசி அதிபதி ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல சப்தமஸ்தானத்தில் நீச்சம் பெற்றால் கூட நீச்ச பங்க ராஜயோகத்தோடு இருக்கிறதுனால ஒரு சில தடை தாமதங்கள் இருந்துட்டு இருந்தால் கூட அதற்கு மேலே நல்லதொரு தன பாக்கியங்களை, பண செல்வங்களை, சொத்து சேர்க்கைகளை சேர்க்கக்கூடிய அமைப்புகளை இந்த புத்தாண்டு நிச்சயமாகவே கொடுக்கும். குறிப்பாக மாணவர்களுக்கு அடுத்தவங்க ஆலோசனை சொல்லாமலேயே தன்னுடைய கல்வியின் மீது பிடிப்பு ஏற்படக்கூடிய பாக்கியத்தை இந்த புத்தாண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி கற்ற கல்விக்கான உத்தியோகம் கிடைக்கணும் இல்லையா? கல்வி கற்றுக்கும் பொழுது படி படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆலோசனைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கற்ற கல்விக்கு தகுந்த உத்தியோகம் கிடைக்கணும். அந்த மாதிரி உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையும். ராசி அதிபதியே யோகத்தோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக அதாவது கற்ற கல்விக்கு உத்தியோகம் கிடைக்குது அப்படிங்கிறத விட உங்களுடைய தகுதிக்கு மிகுந்த நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அல்லது சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய, ஏற்கனவே சொந்த தொழிலில் உள்ளவர்களுக்கு ஓரளவு ஏக்கங்கள் இல்லாத ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து ஜென்ம ராசியில் புத்தாண்டு உதயமாகும் போது ஜென்மத்தில் வந்து கேது இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத எதிர்ப்புகள், தேவையில்லாத எதிர்காலத்தை பற்றிய பயம் அப்படிங்கிற உணர்வுகள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களில வந்து உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக்கக்கூடிய, எந்த ஒரு சூழலிலும் எந்த ஒரு காலகட்டத்திலும் மற்றவங்க வந்து பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதியை ஏற்றுக்காம உங்களுக்கு நீங்களே தாழ்ந்து போகலாம் அல்லது வாழ்ந்து காட்டலாங்கிற எண்ணம் ஒரு வைராக்கியமாக வச்சுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையும். பொதுவாகவே அதாவது கமிஷன் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கட்டுக்கட்டாக பணம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு ஓரளவு லாபங்கள் கிடைக்கக்கூடிய, உடல் ரீதியான வகையில் சேமங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். தரகு சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு வரவு என்ற பாக்கியங்கள் வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கும். ராசி அதிபதி புதன் பகவான் கல்விக்கு அதிபதியாக இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவங்க கனமான தன லாபங்களை சம்பாதிக்க முடியும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து புதிய புதிய மாற்றங்களை கொண்டு வர முடியும். உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு என்ற விஷயத்துக்காக நீங்கள் உள்ளார்ந்த வகையில் பாடுபடக்கூடிய பாக்கியங்களையும் இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
குறிப்பாக குரு பகவானும் கலஸ்தரக்காரகன் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றும் இருக்கிறதுனால, இந்த குரு பகவான் சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக கன்னி ராசியை சேர்ந்த திருமண வயசுல உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகுது அப்படிங்கிறத விட மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும். இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு உதயமாகும் பொழுது எழுபத்தி ஐந்து சுப முகூர்த்தங்களோடு உதயமாகிறதுனால கண்டிப்பாக வயது வந்தவர்களுக்கு, திருமண வயசுல உள்ளவர்களுக்கு மட்டுமல்லாது திருமண வயசை கடந்தவர்களுக்கும் மறுமணம் இல்லாத நல்ல திருமணம் அமையும். இனிமேல் திருமணமே வேண்டாம்னு வெறுத்து போனவர்களுக்கு கூட கருத்து வேறுபாடுகள் மாறி கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய, சம்மதம் சொல்லக்கூடிய சந்தோஷமான செய்திகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டமையும். எல்லாவற்றுக்கும் மேலாக மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு கூட நல்ல இடத்துல திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மாணவர்களுக்கு மறுஜென்மம் எடுத்த மாதிரி தன்னுடைய படிப்பில் பிடிப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. வியாபாரிகளுக்கு இருக்கிற வியாபாரத்தை வந்து விரிவுபடுத்தக்கூடிய வளர்ச்சிகளையும், வியாபாரத்தில் வளர்ச்சி அப்படிங்கிறத விட உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய பாக்கியங்களையும் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருந்துட்டு இருக்குது. குறிப்பாக கணினி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கடல் கடந்த பயணங்கள் அமையும், கௌரவ உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த கடல் கடந்த பயணம் கூட சாதகமான சந்தோஷமானதாக அமையும். அதன் காரணமாக உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி உங்களுக்கான மதிப்பு மரியாதை, உங்களுக்கான தகுதிகள் மிகுதியாகக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப் போகுது. சூரிய பகவான் மிகப்பெரிய சாதகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் வீரியத்தோடு செயல்படக்கூடிய பாக்கியங்களை தமிழ் புத்தாண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒன்னே ஒன்று, ஞானகாரகன் கேது பகவான் எதிர்மறையாக இருக்கிறதுனால அவ்வப்பொழுது தேவையில்லாத தொல்லைகள், அதாவது வில்லங்கம் அப்படிங்கிறது வீடு தேடி வர்ற மாதிரி தேவையில்லாத தொல்லைகள், தேவையில்லாத சங்கடங்கள், நீங்கள் நல்லது சொன்னால் கூட அந்த சொல்லுக்கு வந்து மதிப்பு இல்லாத ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக நேரம் கிடைக்கும் பொழுது தொல்லைகளை கிள்ளி எறியக்கூடிய பிள்ளையாருடைய வழிபாடு வச்சுக்கிறது கன்னி ராசிக்கு மிக மிக உத்தமமானதாக இருந்துகிட்டு இருக்கும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா?
தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.